உண்மையிலேயே ஏழரை சனி அஷ்டம சனிக்கு மக்கள் ரொம்ப தான் பயப்படுறாங்க. இந்த 7.5 வருஷம் அவன் படுற பாடு இருக்குது, பயங்கரமா அவசப்படுவான். சாஸ்திரப்படி ஜோதிடப்படி அந்த ஏழரை சனியில ஒருத்தன் கஷ்டப்படுவான் அப்படின்னு சர்வ நிச்சயமா இருந்தா நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கணும். பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய விருதுகள் பெற்றவன், அவன்லாம் ஏழரை சனி வரும்போது வசந்து இருக்கிறான். அதையும் நான் பார்த்தது. தொடர்ந்தாற் போல் 50 வருஷம் 60 வருஷம் தொடர்ந்து நல்லா இருக்கிற மக்கள் எத்தனை பேர்? அப்ப ஏழரை சனியை விட சனியை விட இவங்க ரொம்ப பலவானுங்களா? இல்ல, அங்கே என்னமோ சூட்சமம் இருக்கு.
இல்ல. ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Kalagnanam Govardhanan சார் இணைந்து இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஜோதிட ரீதியான கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? பொதுவா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கும் போது எப்பவுமே பேசுறதை விட கொஞ்சம் உளறிட்டோம் இல்ல ஏதாவது தப்பா பேசிட்டோம்னா என்னடா ஏழரை சனியா அப்படின்னு நம்மளே கிண்டல் பண்ணுவாங்க. சோ மக்கள் பாத்தீங்கன்னா ஏழரை சனிக்கும் அஷ்டமத்து சனிக்குமே ரொம்ப பயந்து எதுக்கு அப்படி பயப்படுறாங்கன்னு தெரியாது. நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க, அந்த பீரியட்ல ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்துரும் அப்படின்னு அவங்க பயப்படுற அந்த பயம் வந்து சரியா சார், இல்ல தப்பா தப்பா அவங்க நினைச்சுக்கிறாங்க? எங்களுக்கு அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
ஒரு நல்ல கேள்வியை கேட்ட மாதிரி, உண்மையிலேயே ஏழரை சனி அஷ்டம சனிக்கு மக்கள் ரொம்ப தான் பயப்படுறாங்க. அவங்க பயப்படுறன்னு சொல்றேன் பத்தியா, நீ சொன்னதே கொஞ்சம்,
பயமா தானே?
இதை விட ரொம்ப பயப்படுவாங்க. இப்ப நமக்கு கொஞ்சம் தெரியாம பேசிட்டோம்னா என்னன்னா, அது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு நாள்ல சரியாயிடும், அது பிரச்சனையே இல்லை.
ம். இல்ல. ம்.
இந்த 7.5 வருஷம் அவன் படுற பாடு இருக்குது, பயங்கரமா அவசப்படுவான்.
ம்.
சாஸ்திரப்படி ஜோதிடப்படி அந்த ஏழரை சனியில ஒருத்தன் கஷ்டப்படுவான் அப்படின்னு சர்வ நிச்சயமா இருந்தா நம்ம முன்னெச்சரிக்கையா இருக்கலாம்.
ம்.
எல்லாத்தையும் அது கெடுக்குமா? அந்த ஏழரை சனி வந்தா எல்லாருமே அவசப்படுவாங்களா இல்ல படமாட்டாங்களா?
ஆ. ம்.
முதல்ல அங்கிருந்தே ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
அப்படி ஆரம்பிச்சோம்னு சொன்னா, ஏழரை சனியில் உயர்ந்தவர்கள் பல்லாயிரம் பேர், ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. இப்போ ஏழரை சனின்னா என்ன? ராசி, அதுக்கு முதல் கட்டம் 2.5 வருஷம், ராசி 2.5 வருஷம், அடுத்த கட்டம் 2.5 வருஷம், 3 2.5 7.5, இதுதான் ஏழரை சனி.
ம். ஏழரை சனி. ம்.
இந்த ஏழரை சனியில ரொம்ப பயப்படுறாங்க. இது எல்லோருக்கும் தீமை செய்யுமான்னு பார்க்கணும்.
ம்.
இப்போ சாஸ்திரத்தை ஓரம் வச்சிரு.
ம்.
ஜோசியக்காரனை தள்ளி வச்சிடு, அதெல்லாம் வேணாம் விட்டு, உனக்கு ஜோசியமே தெரியாதுப்பா, வச்சுக்கோ, உனக்கு தெரியும் அது வேற விஷயம், வச்சுக்கோ.
ம். ம். ஆமா. தெரியாது. ஆ.
நடைமுறையில நம்ம பார்க்குறோம், நல்லா ஃபேமஸ் ஆனவங்கள பார்க்குறோம்.
ம். ம்.
அவங்க வாழ்க்கையில அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சி வெளி உலகுக்கு வெட்ட வெளிச்சமா தெரிய வரும்.
ம்.
அவங்கள பத்தி நல்லா தெரியும். தொடர்ந்தாற் போல் 50 வருஷம் 60 வருஷம் தொடர்ந்து நல்லா இருக்கிற மக்கள் எத்தனை பேர்
கொஞ்சம் கம்மி தான் நம்ம பார்க்கும்போது.
இருக்கிறாங்கல்ல? கொஞ்சம் கம்மியோ அதிகமோ இருக்கிறாங்கல்ல.
ம். இருக்கிறாங்க.
அப்ப ஏழரை சனியை விட இவங்க ரொம்ப பலவானுங்களா? இல்ல, அங்கே என்னவோ சூட்சமம் இருக்கு.
இல்ல. ம்.
அதானே உண்மை.
புரியுது.
இப்போ பெரிய பெரிய பணக்காரன், பெரிய பெரிய விருதுகள் பெற்றவன், அவன்லாம் ஏழரை சனி வரும்போது வசந்து இருக்கிறான். அதையும் நான் பார்த்துருக்கிறேன்.
ம்.
ஏழரை சனி வரும்போது வசந்து இருக்கிறான்.
ம்.
சரி, சனி வந்து ஒரு சுற்று ராசி கட்டம் 12 ராசியை சுற்றி முடிக்க 30 வருஷம் ஆகும். ஒரு மனிதனுக்கு 23 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏழரை சனி ஆரம்பம் ஆயிடும்.
ஆ.
அப்போ இவர்கள் பயந்தபடி பார்த்தா 23 வருஷம் தொடர்ந்து ஒருத்தன் நல்லா இருக்கிறது முடியாது, அல்லது கெட்டு போறது முடியாது.
முடியாது.
ஒரு மாற்றம் ஏற்படும். இதுதான் உண்மை.
ம்.
இன்னொரு பழமொழி உண்டு, ஜோதிட பழமொழி என்னன்னா, 30 வருஷம் வாழ்ந்தவனும் கிடையாது, 30 வருஷம் கெட்டவனும் கிடையாது.
கிடையாது. ம்.
அதுவும் பொய். இப்போ அவங்க பேர்லாம் நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் திரை உலகில் 50 வருஷத்துக்கு மேலாக கோலோச்சியவரும் இருந்தார், இப்பொழுது கோலோச்சி கொண்டு இருப்பவரும் இருக்கிறார், அடுத்தடுத்து இருக்கிறார்கள். இது பெரிய அளவில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உதாரணம்.
ம்.
வீட்டுல கஷ்டப்படாமையே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, வருஷ கணக்கா இருக்காங்க.
ஆமா.
பிறந்தது முதல் இறக்கும் வரை கஷ்டப்படாதவனும் இருக்கிறான்.
இருக்கிறாங்க.
இது எப்படி சாத்தியம்?
அவங்களுக்குலாம் ஏழரை சனியே வராது.
வரும், எல்லோருக்கும் வரும், பிறந்த மாந்தர் அனைவருக்கும் வரும்.
ஆ. ம்.
அவங்கள ஏன் பாதிக்கல? இப்போ நம்ம கொஞ்சம் நல்ல விவரமா பார்த்தோம்னு சொன்னா, தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது.
ம்.
இது ஜோதிட மொழி.
ம்.
ஒருவனுக்கு திசை நன்றாக இருந்தால் ஏழரை சனி ஒன்றுமே செய்யாது. ஒருவனுக்கு திசை கெட்ட திசையாக இருந்தால் அவனை படுத்தும், கஷ்டப்படுத்தும்.
ம்.
இதுதான் உண்மை.
ம்.
அப்படி பார்க்கும்போது ஒருத்தனுக்கு நல்ல திசை வரும்போது ஏழரை சனி வந்ததுன்னு சொன்னால் அவன் கஷ்டப்பட மாட்டான். சொல்ல போனால் உயர்வு அடைவான். இதுதான் உண்மை.
ம்.
சரி, ஒருத்தன் சில பேர் பார்க்குறோம், ஏழரை சனி வந்தது, சொத்தெல்லாம் போச்சு,
ம்.
ரொம்ப கஷ்டப்படுறான் சொல்றோம், அவனுக்கு கெட்ட தசை நடக்கும். ஆக இந்த ஏழரை சனி நல்லபடியாக வேலை செய்வதும் கெட்டபடியாக வேலை செய்வதும் அந்த திசையை பொறுத்து.
தசையா? ம்.
நல்ல தசை நடந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லை. இதுதாம்மா உண்மை. அதனால ஏழரை சனி அஷ்டம சனின்னு பயப்படாத. உனக்கு எந்த தசை நடக்குதுன்னு பாரு.
ம்.
உனக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லி கொடுத்துட்றேன். லக்கணம் இருக்கு, 3, 6, 8, 12 இதெல்லாம் மறைவிடங்கள்.
ம்.
மூன்றாம் இடத்து திசை, இப்போ ஒருத்தருக்கு மிதுன லக்கணம் வை, மூன்றாம் இடத்து திசை சூரிய திசை, ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஆறாம் இடம் செவ்வாய், அந்த செவ்வாய் திசை படுத்தும். எட்டாம் இடம் சனி கெடுக்கும். ஆக இந்த மாதிரி திசைகள் நடந்தால் அப்போ ஏழரை சனி வந்தால் அவனுக்கு கஷ்டம். ஏழரை சனி இல்லாமல் இருந்தாலும் கஷ்டப்படுவான் அந்த திசையினால. இது கூட கொஞ்சம் கஷ்டப்படுவான். அதுதானே ஒழிய எல்லோரும் கஷ்டப்பட மாட்டார்கள். இதை தெளிவா சாஸ்திரம் சொல்லுது. படித்த பண்டிதர்கள் அத்தனை பேருக்கும் இது தெரியும். ஏன்னா இந்த சுலோகம் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யாது.
ம்.
இந்த கோச்சாரம் தான் அந்த ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் கோச்சாரங்கள் தான். எனவே நீ உனக்கு நல்ல தசை நடந்துச்சுன்னா ஏழரை சனி இருந்தா பயப்படாத, நீ நல்லாவே இருப்ப.
இப்ப ஏழரை சனி இருக்கிறவங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா இந்த விஷயத்துல இருந்து நீங்க வந்து உங்களுக்கு வர கெடுதல்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம் அப்படின்னு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல சார், அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நான் ஒரு ஜோசியன், ஆனாலும் நம்புறதில்லை. கடவுள் ஒன்ஸ் ரிட்டன் is written தான்.
ம்.
எழுதுனது எழுதுனது தான், இந்த மாற்றம்லாம் கிடையாது. ஆனா இது ஓரளவு உனக்கு நன்மை செய்யும், உதவி புரியும்னா எப்படின்னு சொன்னா உன் மனதில் அது ஏற்படுத்தும், அதை பற்றிய உன் நினைப்பு ஏற்படுத்தும் ஒரு மாற்றம், ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
நம்பிக்கைக்கு மிஞ்சினது ஒண்ணும் இல்லை.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம கூப்பிட்டுட்டோம், இதை செஞ்சிட்டோம், காப்பாற்ற வேண்டாம் கடவுள்னா சரி.
ம். ம்.
ஆனா இதுக்கெல்லாம் அப்படி ஏன்னு நான் என் அனுபவத்திலே பார்த்துக்கிறேம்மா.
ம்.
கல்யாணம் ஆகாது அப்படின்னு ஜாதகம்,
ம்.
40 வருஷம் ஆச்சு இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆமா, பாத்திருக்கேன் நானும்.
இப்போ காலையில ஒரு அந்த நபர் வந்தாரு, சார் 25 வருஷத்துக்கு முன்னாடி டி நகர்ல மட்டும் பார்த்த ஞாபகம் இருக்கா சார்?
ம். ம்.
தம்பி எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லுப்பாங்க. எனக்கு என்ன கல்யாணம் ஆகலை சார். இது முதலே அவருக்கு போகாத கோவில் இல்லை.
ம்.
இன்னொருத்தர் கடிதம் எழுதிக்கிறாரு,
ம்.
இமாச்சலம், கைலாசம், அது இது எல்லா இடத்துக்கும் போய் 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 ஆச்சு. 53 வயசாச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. மேட்டுப்பாளையத்துல பிறந்தவர். அப்போ இது இவ்வளோ பண்ணி என்ன ஆச்சு? ஒண்ணுமே இல்லையே. இங்க பாரிஸ்ல ஒரு பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு தடவை நாங்கள் போயிருந்தோம் இந்த விஷயமா.
ம். ம். ஓகே.
இந்த சார்மினார் துணி போட்டு தங்கியிருப்பாங்க இல்லையா ரிக்ஷாக்காரங்க.
ஆமா ஆமா.
அதில் ஒருத்தர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, தொழிலுக்கும் சம்மந்தப்பட்டதானே.
ம். ம்.
ஒரு ரிக்ஷாக்காரங்க இருந்தாலும் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, சார் உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் சார் ஆச்சுன்னு. என்னாச்சு, எத்தனை வருஷம் ஆச்சுன்னு நான் கேட்டேன்.
கல்யாணம் ஆகி எத்தனை? ம். ம்.
என்ன பண்ணா தெரியுமாமா, ஏய் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி கூப்பிட்டா குழந்தைங்கெல்லாம் வந்துச்சு.
ம்.
என்னன்னா 1 2 3 5 7 வருஷம் ஆச்சு சார். குழந்தைங்களை எண்ணி அவன் கல்யாணம் 7 வருஷம் ஆச்சுன்னு சொன்னான்.
ம். ம்.
அவனுக்கு எப்படி வந்துச்சு? அதாவதுமா
ம்.
விதிப்படிதான் எதுவுமே நடக்கும்.
ம்.
சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அதுதான் உங்கள்ட்ட கேட்கலான்னு வந்தேன்.
அந்த விதியை மதியால் வெல்லலாம். விதி உண்டா? உண்டு. மதி உண்டா? உண்டு.
ம்.
விதியும் உண்டு, மதியும் உண்டு. விதி என்ன செய்யும்? ஒரு உதாரணம் சொல்ற கேளு. நீ நடந்து போயிட்டு இருக்க, ஒரு மாதிரி மயக்கம் வருது.
ம்.
என்னடா மயக்கம் வருது? விதி மயங்கி உன்னை கீழே தள்ள வேண்டும் என்பது விதி.
ம்.
ஒரு மாதிரி மயக்கம் அப்படியே இருந்தேன்னா அங்கிருந்து அப்படியே கீழே வந்து என்ன ஆகும்?
என்னனாலும் நடக்கும் சார், நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து.
செத்தும் போகலாம் இல்லையா?
ம். ஆமா.
அந்த இது ஏற்பட்ட விட டக்குன்னு உட்காந்துட்டேன்னு வையே,
ம்.
உட்கார்ந்த இடத்துல கீழே விழுந்தா என்ன ஆகுது?
ம். பெருசா அடிபட்டு.
இது போல் உனக்கு மயக்கம் வர வேண்டும், நீ கீழே விழ வேண்டும் என்பது விதி. உஷாராகி சுதாரிச்சு விழிப்புணர்வு, இதுதான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வோட உட்காந்துட்டேன்னா துன்பம் குறையும்.
ம்.
இது மதி.
ம்.
அப்ப விதியும் வேண்டும், மதியும் வேண்டும். அம்மா உனக்கு ஏதாவது உதாரணம் வேணும்னா வள்ளுவனை பிடி, திருவள்ளுவரை பிடிச்சா உனக்கு சகலமும் கிடைக்கும்.
ம். ம்.
என்ன சொல்லியிருக்காரு? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும்னாரு.
முயற்சித்தன் கூலித்தரு.
கூலி தரும்னு சொன்னாரு, தீர்த்து வைக்கும் சொன்னாரு.
ம். ஆமா.
அதே வள்ளுவர் இன்னொரு குறள் சொல்லியிருக்காரு தெரியுமா?
ம்.
ஊழிற் பெருவழி யாவுல பிரிதொன்று சூழினும் தான் முந்துரும். விதியை வெல்ல முடியாதுடா, நீ என்னதான் முயற்சி பண்ணா உன்னை முந்திட்டு போயிடும்.
ம். ம்.
இது சொன்னவரும் வள்ளுவர் தான்.
ம்.
ரெண்டுமே உண்மை.
ம்.
அதனாலதான் அவர் அந்த பாட்டை சொன்னார், கூலி தரும்னு சொன்னார்.
ம்.
அதனால வந்து இந்த பரிகாரம் கிரிகாரம் இப்ப நான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி நானே செய்யக்கூடாது இல்லையா? அந்த நம்பிக்கையை வளர்க்கிற முயற்சியை தான் நான் செய்யணும்.
ம். ம். ஆனா இதுமே ஒரு தப்பான நம்பிக்கை தானே சார்?
தப்பு இல்லைம்மா, தப்பான நம்பிக்கைன்னு சொன்னாலும் சொற்ப லாபத்தை தருகின்ற ஒரே காரணத்தால் அதை நாம் தள்ளிவிட முடியாது, தள்ளிவிட முடியாது.
அவங்க ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒரு விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ம்.
ஒரு முறை வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தார், ரொம்ப சந்தோஷமா இருந்தார்.
ம். ம்.
நான் கேட்டேன், என்ன சார் அதை எப்படி சந்தோஷமா இருக்கீங்க? ஏன்னா அவருக்கு அந்த ப்ராப்ளம் முடியலன்னு எனக்கு தெரியும்.
ம்.
சொன்னாரு, சார் திருத்தணிக்கு போனேன் சார். எங்க?
திருத்தணிக்கு போயிருந்தேன்.
திருத்தணிக்கு போனேன் சார், அர்ச்சனை பண்ணேன் சார், மனசு கவலையாக தான் இருந்துச்சு சார், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சார்.
ம். ம்.
தேங்காய் பழம் சார், அதில் பூ இருந்துச்சு சார். உடனே எனக்கு மனசுல ஒரு சந்தோஷம் வந்துச்சு சார்.
சந்தோஷம். ம்.
அது அப்படியே நினைச்சு நிற்குது சார்.
ம்.
எனக்கு என்னமோ நடக்கும்னு தோணுது சார்.
ம்.
அந்த நன்மையை ஏன் கெடுப்பானே சொல்லு.
ம். இருந்தாலும் சார், விதி வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா?
ஏமா அதுவும் இல்லைம்மா, அதுவும் இருக்கட்டும்மா.
ம்.
அதுக்கு பிறகும் அதையும் மீறி கொஞ்சம் உற்சாகத்தோடு நீ உழைச்சேன்னா சொற்ப நன்மை கிடைக்கும்ல.
ம்.
அந்த சொற்ப நன்மையா கிடைக்கட்டுமே.
இருந்தாலும் எண்டிங் வந்து நமக்கு என்ன நடக்க போகுது அதானே சார் நடக்க போகுது.
இல்ல அது அந்த அளவுக்கு நீ டீப்பாலாம் போவேணாம்ப்பா.
ம்.
ஏன்னு சொல்லிட்டா சரி, எந்த அளவுக்கு மங்களமா பேசுறோம், எந்த அளவுக்கு நல்லது செய்யறோம், எந்த அளவுக்கு கிடைக்கிறத பார்க்கணும்.
ம். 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 ம்.
படிப்படியாக தான் போகணும். ஏன் அதில் விட்டுடுவோம்.
புரியுது.
கொஞ்சம் நன்மையும் இருக்கு.
ம்.
மனசு ஒருங்கிணைத்தல், வேறு வழியில சிந்திக்காம கொஞ்சம் சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் அவசியம் தேவை, அவசியம் தேவை.
ம்.
இது பல நன்மைகளை செய்யும். அதனால இப்போ வந்து பரிகாரத்துக்கு நான் முழு ஆதரவு கொடுக்கலங்கிறது வந்து நான் இதுவரை கற்ற கல்வி, பெற்ற அனுபவம்.
ம். ம்.
ஆனால் நடைமுறையில மக்களுக்கு வந்து எது நல்லது, எது இருக்கணும், எப்படி இருந்தா நல்லது அப்படிங்கிற அந்த எண்ணத்துல சொல்றது பரிகாரம் வேணும்னு.
ஓகே. ம். ம்.
இதுதான் என்னுடைய முடிவுமா.
ம். சரிங்க சார். இப்ப அஷ்டமத்து சனினா அது எப்படி, அது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
அது ஏழரை சனி அண்ணன்னா இது தம்பி, அவ்வளவுதான்.
ஓ, அவ்வளவுதான். இது தனியா ஒரு பாதிப்பு.
கோச்சாரம் தான், எல்லாமே கோச்சாரம் தான். சந்திர ராசிக்கு 8ல சந்திரன் தான் அஷ்டமத்து சனி. அதனால இதெல்லாம் வந்து அதுவும் இதுவும் ஒண்ணுதான்.
ம். ம்.
இது 7.5 வருஷம், அது 2.5 வருஷம், அவ்வளவுதான் விஷயம்.
2 வருஷம். பெரிய பாதிப்பு வந்து அஷ்டமத்து சனியில வந்து நமக்கு நடக்காது.
எதுலையுமே வராது.
ஓகே.
திசை நல்லா இருந்தா வராது, அதான் முக்கியம்.
ஓகே. ஓகே. ம்.
திசை நல்லா என்ன வரும்?
ம்.
இப்போ பேரையே சொல்லிடுறேன் நான்.
ம்.
எம்ஜிஆர் ஆரம்ப காலத்துல இருந்தாரு, அதுக்கப்புறம் அவருக்கு உயர்வு வந்துச்சு.
ம்.
அந்த உயர்வு படிப்படியா கடைசி வரைக்கும் வந்துச்சு இல்ல?
ம். ஆமா.
அந்த 22.5, 27.5, 30, 40 எல்லாம் தாண்டி தானே வந்துச்சு.
ஆமா.
எப்படி?
இப்போ Rajinikanth இருக்கிறாரு, அவரு எத்தனை வருஷமா இருக்கிறாரு? கமலஹாசன் எத்தனை வருஷமா இருக்கிறாரு? எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நீ நல்லா யோசனை பண்ணி பார்க்கணுமா? இத்தனை வருடங்கள் ஒருத்தர் தொடர்ந்து இருக்கிறாருன்னா ஏழரை சனி வேலை செய்யலையா? திசை நல்லா இருந்தா வேலை செய்யாது யாருக்குமே.
ம். ம்.
இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். இப்ப நான் வந்து சாஸ்திரம் சொன்னது இந்த சாதக அலங்காரம் போக்கும், பிருகத் ஜாதகம், சாதக அலங்காரம் இதெல்லாம் போகவே இல்லை. ஒதுக்கி வச்சிரு.
ம்.
உன் கண் கொண்டு பார், உன் புத்தி கொண்டு பார். அது என்ன சொல்லுது, என்ன காட்டுது, அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லைல்ல.
ம். இல்ல.
அப்ப நீ நம்பித்தானே தீருவ.
ஆமா.
உறுதியான ஒரு நம்பிக்கையை எது ஏற்படுத்துமோ அதன் வழி சொல்றேன்.
ம்.
இதெல்லாம் பாரு. பார்த்தீங்கன்னா உனக்கு என்னடா எப்படா இருக்காங்க, ஒருவேளை சனியை விட இவங்களுக்கு பலம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எந்த கிரகத்தோடவும் யாருக்கும் பலம் வந்துடாது.
ம்.
அப்ப அவங்களுக்கு மட்டும் செய்யலைன்னா ஏன்? தசை நல்லா இருக்கு. சரி, கடைசியா அப்ப இதை வந்து சாஸ்திரம் சொல்லியிருக்குதா? சொல்லியிருக்குதே. ஒரு ஸ்லோகத்துல சொல்லியிருக்குதே, தசாநாதனை மீறி புத்திநாதன் செய்யான், புத்திநாதனை மீறி கோச்சாரம் செய்யான்னு சொல்லியிருக்க. ஒழுங்கா படிச்சவன் ஏழரை சனிக்கு பயப்பட மாட்டான். இதுதான் தெரியும்.